அல்ஹம்துலில்லாஹ், இது உங்களுக்கு தெரியும். உலகத்தில் நாங்க எதை எதை வச்சோ சந்தோஷப்படுறோம். யா அய்யுஹன்னாஸ், மக்களே, அல்லாஹ் சொல்றான், யா அய்யுஹன்னாஸ் மக்களே, கத் ஜாஅத்கும் மௌஇதத்தும் மிர் ரப்பிக்கும் வ ஷிஃபா லிமா ஃபி சுதூர். உங்களுக்கு உங்களோட ரப்பு கிட்ட இருந்து உபதேசம் வந்திருக்குது, மௌஇதா அழகான உபதேசம் வந்திருக்கிறது, உங்களோட உள்ளங்களுக்கு சஞ்சீவி நோய் நிவாரணம் வந்திருக்குது. சொல்லி போட்டு வஹுதா வரஹ்மா நேர்வழி வந்திருக்குது, அருள் வந்திருக்குது. லில் மூமினி, மூமின்களுக்கு, மூமின்களுக்கு அருளும் அன்பும் உள்ளங்களுக்கு நோய் நிவாரணியும் உபதேசமும் உங்களோட ரப்பு கிட்ட இருந்து வந்திருக்குது. அது அல் Quran. சொல்லி போட்டு குல் நபியே நீங்க சொல்லுங்க, பி ஃபضலில்லா அல்லாஹ்ட கொடை, வ பி ரஹ்மத்திஹி அவன் அன்பு அவன் அருள், ஃபல்யஃப் வபிதாலிக ஃபல்யஃப்ரஹு ஹுவ கைரு மிம்மா யஜ்மஊன். இதை கொண்டு நீங்க திருப்தி அடைங்க. நீங்க உலகத்துல சேர்க்கிற எல்லாத்திலையும் விலை மதிக்க முடியாதது மகத்தானது அல்லாஹ்ட வேதம் தான் என்றது அல்லாஹ் சூரா யூனுஸ் ஐம்பத்தி எட்டுல சொல்றான். இந்த வசனத்தை பாருங்க. மேலெல்லாம் சொல்றான், இந்த அல் Quran நோய் நிவாரணி, மனசுக்கு ஆறுதல், இது வந்து உபதேசம், இது நேர்வழி, இது ரஹ்மத், இது அருள் எல்லாம் சொல்லி போட்டுட்டு அல்லாஹ்ட கொடை கிஃப்ட் அருள் அல் Quran, இதை கொண்டு நீங்க சந்தோஷப்படுங்க, மகிழ்ச்சி அடைங்க. நீங்க சேமிக்கிற எல்லாத்திலையுமே மிகப்பெரிய சொத்து என்ன தெரியுமா? அது அல் Quran ஆகும் நல்லா சொல்றான். இதுல நானும் நீங்க ஆசைப்படுறேன் என்ன தெரியுமா? ஏண்ட புள்ள ஹாஃபிஸாக வரணும், ஏண்ட புள்ள அல் Quran ஐ மனநமிடணும், ஏண்ட புள்ள Quran ஓட நெருங்கணும். டாக்டர் ஆகட்டும், இன்ஜினியர் ஆகட்டும், லோயர் ஆகட்டும், எந்த லெவலுக்கு போகட்டும், ஆனால் அவனுக்கிட்ட Quran இருக்கிற நிலைமையில் அவன் எங்கேயும் போகணும். அதைத்தான் அல்லாஹ் சொல்றான். நீங்க சொத்து பத்து பொருளாதாரம் அது இது வாகனமா சொத்து எல்லாமே இருக்கட்டும், எல்லாத்தையும் விட ஃபல்யஃப்ரஹு வபிதாலிக், இதை கொண்டு மகிழ்ச்சி அடைங்க. என்ன, உங்களோட வீட்டுக்குள்ள Quran ஐ நேசிக்கிற புள்ளை ஒத்தன் இருக்கிறான், மாஷா அல்லாஹ் மார்க்கத்தை நேசிக்கிற மகன் ஒத்தன் இருக்கிறான், தீனை நேசிக்கிற மகளொத்தி இருக்கிறாள் என்றால் இதை கொண்டு நீங்க சந்தோஷப்படைங்க. நீங்க சேர்க்கிற சொத்துக்கள் எல்லாம் இதை விட சிறந்தோண்டு இருக்கவே முடியாதுன்றது அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுறான். திடீர் மரணங்கள் உணர்த்துறது ஒன்றே ஒண்ணு என்ன தெரியுமா? கொஞ்ச காலம் வாழ போறோம், ஏதோ Quran ஐ படிச்சு அதுக்குரிய முறை நானும் வாழ்ந்து என் குடும்பத்தையும் வாழ வச்சுட்டு போவோம், இதுதான் மிச்சம் என்றவர்களுக்கு சொல்லித்தரக்கூடிய ஒன்றாக இது இருக்கிறது நாங்க பார்க்கிறோம். அன்பான உறவுகளே, சகோதரிகளே, தாய்மார்களே, எங்களோட Madrasa ல அல்ஹம்துலில்லாஹ் நிறைய பணிகள் நடக்குது. இன்னும் சில நிமிடங்களை நீங்க பார்க்க போறீங்க, உங்களோட கண்ணால கண்ணீர் போற சில நிகழ்வுகள் ஒன்றா நீங்க பார்க்க போறீங்க. இந்த இடத்துக்கு வந்து நீங்க பெத்த பிள்ளைக்கு உங்களோட கையால நீங்க ஒரு மெடலை நீங்க போட போறீங்க. அதே தெரியுமா நீங்க போடுறீங்க? உங்களோட பிள்ளைக்கு, நீங்க பெத்த உங்களோட புள்ள இவ்வளோ பேருக்கு மத்தியில வாப்பா இல்லாட்டி உம்மா நீங்க வந்து உங்களோட மகண்ட கழுத்துல மகள்ட கழுத்துல ஒரு மெடலை போட போறீங்க. ஏன் போட்டீங்க தெரியுமா? அது என் புள்ள அல் Quran ஐ மனநமிட்டான்ன்றதுக்கு ஒரு சந்தோஷம்.
என் புள்ள Quran ல இத்தனை ஜுது மாஷா அல்லாஹ் பதினாலு ஜுது வரைக்கும் போன புள்ள இருக்கிறாங்க Madrasa ல. பன்னெண்டு பதினாலு அஞ்சு ஏழு போட்டிகளும் போட்டி நிகழ்ச்சிகளுக்கு போறதுக்கு தயாராகவும் இருக்கிறாங்க. பெரிய அளவுல போட்டிகள், அதுக்கு அஞ்சு ஜுது போட்டி ஒன்று வருது. அதுக்கே Madrasa ல அஞ்சு புள்ளைகள் போக இருக்கிறாங்க. மாஷா அல்லாஹ் நிறைய நிகழ்ச்சிகள் நடக்குது, நிறைய நடக்குது. நாங்க Quran ஐ கொண்டு சந்தோஷப்படுவோம். உலகத்தை நாங்க நாங்க செய்யற பணிகள்ல இதை விட சிறந்த பணி இல்லை. அல்ஹம்துலில்லாஹ், இதுதான் பெரியது, எனக்கெல்லாம் இந்த பாக்கியை தந்திக்கிறான்னு சந்தோஷப்படக்கூடிய ஒரு பணி அல்லாஹ் தஆலா உங்களுக்கு எனக்கு தந்திக்கிறான். இந்த அடிப்படையில மாஷா அல்லாஹ் பதினாலு ஜுசு பாடம் எங்களுக்கு இப்ப இந்த முறை அப்படி ஒரு அஞ்சாறு ஜுசு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அமையல்ல. ஏன்னா சரியான பிஸி டைட் ஷெடியூல், குறிப்பிட்ட அந்த குறுகிய நேரத்துக்குள்ள அந்த ஒவ்வொரு ஜுசுவா கேட்டெடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவு இருந்தால் நாங்க இந்த முறை ஜுசு அம்ம ஜுசு தபாரக் அதுக்கு மேல கரிசாமி எல்லாம் காலஃபமா எல்லாம் பாடமாக்கி புள்ள அளிக்கிறாங்க. இந்த இடத்துக்கு நாங்க இன்றைக்கு எடுக்கிறது வந்து ஒன்னாம் ஜுசு முடித்த புள்ளைகள், ஜுசு அம்மா முடித்த புள்ளைகளையும் கரிசாமி எல்லாம் முடிச்ச தபாரக்கெல்லாம் ஜுசு முடித்த புள்ளைகளுக்கு மட்டும்தான் நாங்க இன்றைக்கு கொடுக்கறது கேட்கிறோம். இதை கொடுக்கறது கேட்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த நிகழ்வுகளுக்கு இன்ஷா அல்லாஹ் உங்களோட பிள்ளைகளும் அழைக்கப்படுவாங்க. ஒரு மூணு மாசத்துக்கு ஒருக்கா நடக்கிற பேரண்ட்ஸ் மீட்டிங்ல அந்தந்த பிள்ளைகள் முடிக்கிற ஜுசுகளுக்குரிய சான்றிதழ்கள், அவங்களுக்குரிய பரிசுகள், சர்டிபிகேட் எல்லாம் வழங்கப்படும் இன்ஷா அல்லாஹ். அதை உங்கள்கிட்ட சொல்லிக் கொள்றதோட அல்ஹம்துலில்லாஹ் திருப்பியும் சொல்றேன், எங்களுடைய இந்த வளர்ச்சிக்கு பின்னால முதலாவது அல்லாஹ்வோட அருள், ரப்புல் ஆலமீன் கருணா வந்த அருள். அடுத்தது அழகான எங்களோட ஸ்டாஃப், டீச்சர்ஸ் மார், முஅல்லிம் முஅல்லிமாக்கள், அவங்களோட அயராத உழைப்புக்கள், Madrasa நிர்வாகம், பள்ளிவாசல் நிர்வாகம், இந்த நாளும் சேர்ந்துதான் எங்களோட Madrasa அல்லாஹ் அருளால மேலே இந்த அளவுக்கு போய் கொண்டிருக்குது. அது இன்னும் மேல மேல போகணும். உங்களோட கட்டாயம் உங்களோட துவாக்களை சேர்த்துக்கங்க, உங்களோட பங்களிப்புக்கு கட்டாயம் தாங்க. முக்கியமா ஒன்றை சொல்லிக் கொள்றேன், மாணவர் மன்றம் நடக்குது. போன மீட்டிலே சொன்னேன், அந்த மாணவர் மன்றத்துக்கு புள்ள கட்டாயம் வரணும். பாருங்க, சின்ன பிள்ளைகள் வந்து தைரியமா இப்படி பேசுறாங்கன்னால் அதுக்கு முன்னுக்கால அவங்க மன்றத்தை அழகா இங்க பயன்படுத்துறாங்க, மாணவர் மன்றத்தை அழகா பயன்படுத்துறாங்க. நிறைய உம்மை மாறு மாஷா அல்லாஹ் சோம்பரத்தனம் பார்க்காம நல்லா ட்ரைனிங் பண்ணி அப்படி பிள்ளைய பாடமாக்கி அனுப்புறாங்க. நல்லா ஆக்ஷன் போட்டு, நாங்க சொல்லிக் கொடுக்கல, அந்த புள்ளைய கையை காட்டுது, கண்ணை அப்படி விரிச்சு பார்க்குது, அதிசயக்குரிய இடத்துல அப்படி நிப்பட்டுது. இதெல்லாம் வீட்டுக்குள்ள உம்மை கொடுக்கிற பயிற்சியால மாஷால இங்க வந்து அழகா அரங்கேற்றுறாங்க. யூடியூப்ல உங்களுக்கு பார்க்கலாம், எங்கட பேஜ் ஒன்றே இருக்குது மாஷால்லா. நிறைய எங்கெங்கெல்லாம் போனா Daruth Thaqwa, ஓல் சிலோம் போற இடத்துல கடல் தாண்டியும் Daruth Thaqwaன்னு சொல்லி கோல் பண்ணி பேசுற அளவுல அல்ஹம்துலில்லாஹ் வளருது. அது இன்னும் மேல போகணும். உங்களோட பங்களிப்பு நாங்க எதிர்பார்க்கிறேன் என்ன தெரியுமா? மன்றம் என்று வந்தால் புள்ள அந்த நாளைக்கு கட்டாயம் வரணும். தயவு செஞ்சு பிள்ளை வராம எஸ்கேப் ஆக்க வானம். அதொண்டு சுவரட்டின்னு ஒன்று போட்டிக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். இப்ப ஜனவரில இருந்து போட்டுடுவோம், பள்ளிக்கு அங்க எங்க ஹவுலுக்கு முன்னால போட்டுவோம். ஒரு இதுல பிள்ளைகள் நிகழ்ச்சி எல்லாத்தையும் ஒட்டுவோம். இதுல தரமான நிகழ்ச்சிகளை தெரிவு செஞ்செடுத்து வருஷத்துக்கு ஒரு ஒரு புக் வெளியிடுவோம். Daruth Thaqwaட என்ன அறிவு மலர் ஏதோ ஒரு செஞ்சு ஏதோ ஒரு பேர் Daruth Thaqwaட வெளியீடு வருஷத்துக்கு கொண்டு நடக்கும். அதுல உங்களோட புள்ளோட ஆர்டிக்கல் வரணுமா இருந்தால் சிங்களத்துல, தமிழ்ல, இங்கிலீஷ்ல, அரபுல வேண்டிய மொழியில எழுதுங்க. தரமான ஆர்டிக்கல்கள் மட்டும் தெரிவு செய்யப்பட்டு வருடம் ஒரு தடவை அது புக்காக நூலாக வாரத்துக்குள்ள முயற்சிகளை உஸ்தாத்மார்கள் நிர்வாகம் மேற்கொண்டிருக்கிறாங்க. ஆக அதையும் உங்கள்கிட்ட சொல்லிக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் எங்களோட Madrasa விஷயத்துல உங்களோட பங்களிப்புகள் தேவை. இங்க பிள்ளைகள் நடைபெற்ற பரீட்சை எக்ஸாம்ல நடந்து நடந்து முடிஞ்ச பரீட்சையிட ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் அறிவிக்கப்பட்டு அவங்களுக்கு ஒரு சான்றிதழ் வழங்கப்படுது. அதே நேரம் மாஷா அல்லாஹ் Madrasaல அதாவது ஹிஃபுல்ல ஒன்னாம் ஜுசு ரெண்டாம் ஜுசு முடிச்ச பிள்ளை அதுக்கு மேல முடிச்சுக்கிறாங்க, எல்லாரும் எடுக்கல. ஃபர்ஸ்ட் செகண்ட் ஜுசு முடிச்சவங்களுக்கு மட்டும் இன்ஷா அல்லாஹ் சான்றிதழ்கள் வழங்கப்படுது. நாங்க தரமாக பார்த்து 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 ஒரு பிழையும் இல்லைன்னு வந்ததுக்கு பிறகு தான் சர்டிபிகேட் கொடுக்குறோம். நல்லா விளைவிக்கணும். ஏன்னா ஒரு புள்ள வருது போகுது வருது எங்களுக்கே கவலை ஆயிக்கும், எடுக்கவே மாட்டோம். எல்லாரும் பாடம் கேட்டு முடிஞ்சு கடைசா நான் வந்து இடையில இடையில எல்லாம் கேட்டு ஊர்ஜிதமா ஓகே கொடுக்கலாம்ன்றது புறவு மட்டும்தான் கொடுக்குறோம். தைரியமா சொல்ல வேணும் தெரியுமா, எனக்கு வார எந்த புள்ளைகிட்டையும் ரெண்டு ஜுசுல வேண்டிய இடத்த கேளுங்க, எங்கட புள்ள திக்காம ஓதுவாங்க. அந்த தைரியம் எங்களுக்கு இருக்கு. ஒன்று இதுக்கு பிறகு அவங்க மறக்கலாம், அதுக்கு பெற்றார் தான் பொறுப்பு. எங்கட கடமை நாங்க தபக்கு பாடம் கதீம் ஜதீதுன்னு போட்டு மாஷா அல்லாஹ் ரெண்டு பாசியாக்கள் கேர்ள்ஸ் பகுதியில் எங்கட முஷ்பிகா முல்லிமா, முஷ்பிகா அப்துல் ஹாதி, அதே மாதிரி எங்கட சீமா ஜஹ்ரான் ரெண்டு பேரும் பின்பாஸ் முடிச்சவங்க. அதே மாதிரி பின்பாஸ் முடிச்ச நாலு பேர் இருக்கிறாங்க. மாஷா அல்லாஹ் தரமான ஒரு அல்லாஹ் எனக்கு தந்த எங்களுக்கு தந்த பெரிய வளம் என்னன்னா நல்ல ஒரு ஸ்டாஃப் படி அல்லாஹ் தந்தா, நிர்வாகத்தை தந்தா மாஷா அல்லாஹ். பெற்றார்கள் எங்களோட அப்படி இருக்கிறீங்க மாஷா அல்லாஹ். நான் நினைக்கிறேன் ஸ்கூல் மீட்டிங்கில் கூட போகாத அளவுல எங்கட மீட்டினுக்கு தவறாம எல்லாரும் பெரும்பாலும் வாருங்க. நாங்க உங்களை அனுப்பினது பின்னால் பார்ப்போம். நூத்தி அறுபது பிள்ளைகள் சொன்னா அப்படியே பார்த்தவங்க அஞ்சு பேரும் சந்திக்க மாட்டாங்க. ஆனா அவங்க அஞ்சு பேரும் இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. நூத்தி அறுபதுக்கு அஞ்சு பேர் ஆறு பேர் தான் வாரல. நூத்துக்கு நூறு வீதமே என்ன பேரண்ட்ஸ் பங்களிப்பு எங்களுக்கு விளங்குது. மாஷா அல்லாஹ் நாங்க ஒரு ஒரு செகண்ட்ல போட்டு அடுத்த செகண்ட் உதவி செய்யறாங்க. போன இதுல நாங்க சும்மா ஒரு ஒரு வாய்ஸ் தான் போட்டோம். கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு எழுபதாயிரம் ரூபாய் சேர்ந்துச்சு கிஃப்ட் கொடுக்கறதுக்கு. உங்களோட பங்களிப்பு இல்லாம இல்லை. நாங்க சொல்றது என்னண்டா, இன்னும் உங்களோட பங்களிப்பை கூட்டுங்க, Madrasaவோட உங்களோட உறவை பேணிக்கங்க, அடிக்கடி அடிக்கடி பிள்ளைகளை பற்றி விசாரிச்சுக்கோங்க. எங்களுக்கு எப்படித்தான் இருந்தாலும் Thaqwa உள்ள பண்பாடுள்ள ஒழுக்கமுள்ள நல்ல ஒரு பிரஜையை உருவாக்குறது எங்களோட இலக்கே தவிர என்ன நிறைய ஆய்வு செஞ்சு பட்டம் பக்கம் பக்கமா ஆய்வு செஞ்சு பேசிட்டு போறவங்க மட்டுமல்ல, நல்ல இஹ்லாஸோடு உள்ள பிரஜைகளை உருவாக்கணும். அதுக்கு உங்களோட பங்களிப்பு எங்களுக்கு தேவைன்றதை மீண்டும் ஒரு தடவை உங்களுக்கு ஞாபகப்படுத்திக் கொண்டு அல்லாஹு தாலா உங்களை என்னை புரிந்து கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இன்று விடுமுறை வழங்கப்பட்டு ஜனவரி மாதம் ஆறாம் திகதி திங்கட்கிழமை, ஃபர்ஸ்ட் திங்கட்கிழமை எங்களோட Madrasa ஆரம்பிக்கப்படுது. அதுக்கடையில் வாரதெல்லாம் வெள்ளி வியா வெள்ளி சனி ஞாயிறு வருது. அது போக திங்கட்கிழமை இன்ஷா அல்லாஹ் ஆறாம் தேதி மீண்டும் Madrasa ஆரம்பிக்கப்படுகிற செய்தி உங்களுக்கு சொல்லிக் கொள்றதோட இப்ப அப்ளிகேஷன் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கு. வெறும் ஐம்பது பிள்ளை தான் சேர்க்க இருக்கிறோம்.
Madrasa ல ஆல்ரெடி படிக்கிறவங்களுக்கு முன்னுரிமை இருக்குது. இப்பவே நான் ஐம்பதுக்கு மேல ஃபோன் போய்த்தாச்சு. முடிஞ்சதுக்கு பிறகு இங்க வந்து யாரும் செல்லப்பட எங்களுக்கு கிடைச்சல தெரியா போன பாருங்க சேர்த்துக்கங்க அது சாத்தியப்பட உங்களுக்கு தெரியும். போன வருஷங்கள்ல இப்ப இவ்வளவு பேர் வெயிட்டிங்ல இருக்கிறாங்க, உங்களுக்கு நல்லா தெரியும். சரி, அப்ப அதால இன்ஷா அல்லாஹ் அப்ளிகேஷன் எடுக்காதவங்க உமைர் உஸ்தாது கிட்ட அப்ளிகேஷன் எடுத்துக்கொண்டு போங்க. இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு முன்னால், அப்படிதான் நாங்கள் ஆல்ரெடி போட்டுக்கிறோம். இரு நாளை நாளை மறுநாள் ஞாயிற்றுக்கிழமைக்குள்ள க்ளோசிங் டேட் ஆகிக்க முடியும். இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு முன்னால அப்ளிகேஷன் சமர்ப்பிக்கப்படணும். ஜனவரி மாதம் இன்ஷா அல்லாஹ் Madrasa ஆரம்பிக்கிறதோட ஃபர்ஸ்ட் வீக் செகண்ட் வீக்குக்குள்ள புதிய பெஜுல்லுக்கு வந்துடுவாங்க. நேரத்தை சில மாற்றங்களுக்கும் அதுக்கு ஒரு பேரஸ் மீட் நாங்கள் போடுவோம். அதில் நாங்கள் மற்ற விஷயங்களை பேசுவோம். அல்லாஹ் தஆலா எல்லாருக்கும் அருள் செய்யட்டும். எங்களுடைய அழைப்பை ஏற்று குறுகிய காலத்தில் வந்தவங்க எல்லாரும் அல்லாஹ் புரிந்து கொள்ளட்டும். எந்த நோக்கத்துக்காக உங்களோட புள்ளைகள் நீங்க எங்கள்கிட்ட கொண்டு வந்து தந்திக்கிறீங்களோ அதை நீங்க எதிர்பார்க்கிறதை விடவும் மிகப்பெரிய அளவில் செய்வதற்குரிய சக்தியையும் வாய்ப்பையும் அல்லாஹ் தஆலா எம் எல்லோருக்கும் தந்தரல வேண்டும் என்ற பிரார்த்தனையோட இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து வரக்கூடிய நிகழ்வுகளில் நாங்க நேரத்தை கழிப்போம். அல்லாஹ் தஆலா எம் எல்லோருக்கும் அருள் செய்வானாக. அக்கூலு கௌலி ஹாதா வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.